வணக்கம் சார். ஏழைகளின் கட்சி தலைவர் பாண்டியன் அவர்களை நாம் இன்று சந்திக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வந்து நாட்டில் என்ன நடக்குது என்பதை பற்றி நம்ம வந்து ஏழைகளின் கட்சி தலைவர் பாண்டியன் இதை பற்றி கேட்க போகிறோம். இதை பற்றி நாம் பேசலாம் பாண்டியன். இப்போ வந்து இன்னைக்கு ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வேன் மீது ஒரு செருப்பு விழுந்ததா இன்னைக்கு பரபரப்பாக செய்தி தெரியுமா?
ஓ ஓ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கேட்குறேன், நீங்கள் சொல்லி நான் கேட்குறேன். இப்போ தான் கேட்குறேன். ஓகே.
ஒரத்தநாடுங்கிற ஊரில் அவர் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது தஞ்சை மாவட்டத்தில்
நான் எப்படி பண்ணியிருக்காங்க? வேஸ்ட்டாக போச்சு இல்லை எப்படி? அதில் செருப்பு எவ்வளோ விலை விற்கிது, அதை போய் அவங்க மேலே அடித்து வேஸ்ட் பண்ணிருக்காங்க. பிஞ்ச செருப்பா இல்லை யூஸ் பண்ணுற செருப்பு அடிச்சானுங்களாமா? இல்லை உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் ஒரு பத்திரிக்கையாளர்ன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அது அந்த வைத்தியலிங்கங்கிற அதிமுக கட்சிக்காரர் மேலே பட்டு அப்புறம் போய் வேன் மேலே பட்டிருக்குங்க.
இந்த நியூ பவுன்ஸ் ஆகிருக்கப்போ அந்த பால் அடித்தா சவுத்தில் பட்டு போவோமே, அந்த மாதிரி செருப்பு ஒரு மேலே பட்டு அங்கே போய் விழுந்திருக்குன்னா அப்போது எவ்வளோ நல்லா எலாஸ்டிக்கோடு இருந்திருக்காங்கல்ல பால், அப்படி தானே அது அர்த்தம்.
ஆமா.
சரி, பழைய செருப்பா புது செருப்பா, பிஞ்ச செருப்பா பியா செருப்பா?
என்னங்க நீங்கள் ஒரு முதல்வர் மேலே இப்படி ஒரு விஷயம் அசிங்கம் நடந்துருச்சு, அவன் கொதிச்சு போயிருக்கா.
எங்க வேன் மேலே தானே இப்போ அடிச்சிருக்கான். அவன் குறி தவறி அடிச்சிருக்காங்க, அவன் வேன் மேலே தான் அடிச்சிருக்கான். அது குறி தவறி இங்கே பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு விசாரிச்சா தெரியும் அடுத்தடுத்து. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க
அது முதல்வர் வேணுங்க,
எது முதல்வர் வேணும்னா எப்படி? எனக்கு
அவர் பிரச்சாரத்துக்கு ஏறி போட வேணுங்க.
முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் வேணா.
என்ன
நீங்கள் எடப்பாடி, நீங்களா எடப்பாடினா ஊரில், அதனால் ஏதோ ஒரு ஊரில் எடப்பாடியில் யாரோ யார் மேலேயும் அடிச்சுட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நான் அதனால தான் நான் கேட்டுட்டேன். நீங்கள் எதுவும் அது தப்பாக எடுத்துக்காதீங்க. அது என்ன பண்ணுறது, அது வருந்தத்தக்க செய்தி தான்.
நீங்கள் ஒரு கட்சி தலைவருங்கிறதால உங்ககிட்ட சொல்கிறேன் நான்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இன்னைக்கு எவ்வளோ பெரிய மேட்டர் ஒன்று நடந்திருக்கு தெரியுங்களா?
என்ன
மதராசப்பட்டினம்னு ஒரு படம், 2.0ன்னு ஒரு படம். அந்த படத்தில் கதாநாயகியா எமி ஜாக்சன் ஒரு நடிகை நடித்தாங்க, தெரியுமா உங்களுக்கு? அந்த அம்மா லண்டன்காரங்க. அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட்டில் ஒரு செய்தி போட்டிருக்கு. அதாவது கல்யாணம் பண்ணிக்காமலே நான் கர்ப்பமாயிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் வயிற்றில் வளர்கிற குழந்தைய நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ட்வீட் போட்டிருக்கு. தெரியுமா உங்களுக்கு?
சரியா சார், இந்த அளவுக்கு இவ்வளோ பொது அறிவை வளர்த்துக்கிற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. இந்த மாதிரி யார் யார் கல்யாணம் பண்ணாமல் குழந்தை பெற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேட்குற அளவுக்கு பொது ஜென்ரல் நாலேஜில் கொஞ்சம் நான் வீக்கு. அதனால் இதெல்லாம் எனக்கு தெரியாமல் போச்சு. உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்கிட்டேருந்து நான் அதை கேட்டு இது மாதிரி கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போது அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆனால் என்ன சொல்கிறது, சரி வேணாம், அதை பற்றி ரொம்ப பேச.
என்ன நீங்க ஒரு அரசியல் தலைவராக இருக்கீங்க, வெள்ளாழி வெளுக்காம அப்படிங்கிற ஒரு பாட்டுலாம் அந்த அம்மா பாடிச்சு லண்டன்லேருந்து இங்கே வந்து இப்போவும் அதை யார
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி வெள்ளாவி வச்சு இந்த மாதிரி வெளுத்தாங்கல்ல, அதுவும் ஏதோ என்னவோ வெளுத்துருக்காங்க. யாரு யாரோ விடுங்க, நமக்கு என்ன இருக்கு, நம்ம இல்லை நம்ம யாரும் இல்லை இதில் நம்ம யாரும் சம்மந்தப்படல.
சரிங்க அது போகட்டும். ஏங்க நீங்க வேற இந்த வயசுல போய் சரி சரி விடுங்க விடுங்க, சரிங்க தலைவரை விடுங்க.
நமக்கு வேண்டப்பட்ட வயசுல இல்லை, வேண்டப்பட்டவங்க யாரும் சம்மந்தப்படல. அது சரி சரி ஆமாம்.
இப்போ அடுத்த மேட்டருக்கு வரேன். இப்போ தேர்தல் நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா? இந்த சினிமா நடிகர் நடிகைகளே இப்படி தான் இருப்பாங்க போல இருக்கு.
ம்
hemamalini Bharatiya Janata சார்பாக வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் எங்கேயோ நிற்கிறாங்கல்ல, அவங்க இன்னைக்கு ஓட்டு கேட்டு போனாங்களா?
ம் ம்
அந்த கோதுமை வயலில் பெண்கள் அறுத்துக்கிட்டு இருந்தாங்களா கோதுமையை.
ம்
உடனே இந்த அம்மாவும் இறங்கி கோதுமையை அறுத்து அந்த பெண்கள்கிட்ட ஓட்டு கேட்டதா இன்னைக்கு ஒரு செய்தி பரபரப்பாக போயிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம் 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 அதான் அதான் நம்ம ஊர்லேயே நடக்குது. நடிகர், நம்ம நடிகர்
என்ன நம்ம ஊரில் என்ன? நம்ம ஊரில் எந்த நடிகையும் தேர்தல் நிற்கலையே.
மன்சூர் அலிகான் நடிகர் இருக்கார் இல்லையா, அவர் கூட
ஓ ஆமாம் ஆமாம், நாம் தமிழர் கட்சியில் திண்டுக்கல்ல நிற்கிறாரு.
அவரு கூட ஷூ பாலிஷ் போடுறாராம், பூவெல்லாம் எடை போட்டு விற்கிறாராம், அது மாதிரி கோழி குஞ்சுகளை விற்பனை செய்கிறாராம்.
ஓ Super super. அவர் ஏற்கனவே வந்து இந்த பேண்ட் பிட்டு ஷர்ட்டு பிட்டுலாம் வித்தவர் தாங்க ஆரம்ப காலத்தில் நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடி, உழைப்பாளிங்க.
அது ஓஹோ ஓஹோ, அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால்
அவருடைய ராவணன் படத்தில் கூட நான் நடிச்சிருக்கேங்க.
அப்படிங்களா? சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு நடிகர்கள் என்பதனாலேயே அவங்க வந்து எங்கே போனாலும் அந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அந்த சினிமாட்டிக் ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை அவர் நடிக்கிறாருன்னு சொல்றீங்களா?
அதுதான். இல்லை இல்லை, அவருன்னு இல்லை, கொஞ்சம் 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 வந்து சினிமா இல்லைங்க.
இல்லை இப்போ hemamalini அவர்லாம் நீங்கள் நடிக்கிறாருன்னு நினைக்கிறீங்க, இருந்தாலும் அவங்க உண்மையாக கூட செய்யலாம்ல.
சரி இல்லை, நான் எதுக்கு அதாவதுங்க, இந்த மன்சூர் அலிகானும் அவர்களும் சரி, hemamalini அவர்களும் சரி, அவங்க நிற்கிறது எம்பி தேர்தலுக்கு நிற்கிறாங்க. அவங்க எம்பி ஆகி என்ன செய்ய போகிறாங்க, இல்லை எம்பி ஆனால் எம்பியோட டியூட்டி என்ன, அது சம்பந்தமாக ஏதாவது இங்கே பேசுகிறாங்களா? இது என்ன, இது இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்தால் என்ன, இதெல்லாம் ஒரு எம்பி ஆகிறதுக்கு தகுதியா, இல்லை எம்பியோட வேலையா? எம்பி போய் இந்த வேலையை செய்கிறாங்களா? எம்பியோட வேலைகள் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எம்பியோட வேலைகள், எம்பியோட வேலைகள் வந்து லெஜிஸ்லேஷன், இனாக்டிங் த லா,
ம்.
புரியுதுங்களா? அப்புறம் பார்லிமெண்ட்லேயே டிபேட்டில் பேசணும், புரியுதுங்களா?
ஓ
நீங்கள் இங்கே உங்களுடைய தொகுதியில், நாட்டில், அதாவது மாநிலத்தில், நாட்டில் உள்ள பிரச்சனைகளை கொண்டு போய் அலசணும், புரியுதுங்களா? ஸோ இதுதான் உங்களுடைய பேசிக்கான வேலை. ஒரு எம்பி ஆகிட்டு நீ என்ன செய்ய போகிறோம் பார்லிமெண்ட்டில் போய்? அது சம்மந்தமாக இங்கே ஏதாவது செய்தாங்கன்னா, முன்னோட்டமாக செய்தாங்கன்னா பரவாயில்ல. கடைசி வரைக்கும் ஒரு நடிப்பையே கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, அது நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு வருத்தமாக இருக்குது. நகைச்சுவையாக நீங்கள் சொன்னாலுமே என் பார்வையில் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு எம்பியோட டியூட்டிஸ் என்ன, அதுக்கு இதுக்கும் எங்கேயாவது பேசிக் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம். ஆமாங்க, நீங்கள் ஏழைகளின் கட்சி தலைவர், நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க. அவங்களெல்லாம் பணக்காரங்க, நடிகர் நடிகைகள்லாம் அவங்கள எம்பி ஆக்குறதால அந்த சம்பளத்தை வாங்கி அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
இல்லை இப்போது
ஆனால் வருஷத்துக்கு ஒரு 2.5 கோடி 3 கோடி கிடைக்கும், அது ஒரு பெரிய மேட்ராங்க. சரிங்க, வாங்க நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
சொல்லுங்க,
நீங்கள் மன்சூர் அலிகானை போய் சொல்கிறீங்களே, அதே ஊருக்காரர் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் ராமதாஸை உட்கார வச்சுக்கிட்டு ஆப்பிள் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னாரு. உடனே எல்லாரும் கத்துனாங்க, ஏன்னா ஆப்பிளா மாம்பழம் மாம்பழம்னு. ஓ ஓ குழப்பிட்டேன், மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கன்னாரு.
குழம்பு இல்லை, குழம்பு இல்லை
இன்னைக்கு கூட அதே மாதிரி ஓட்டு கேட்கும்போது ஆப்பிளுக்கு ஓட்டு போடுங்கன்றாரு. இன்னைக்கே கூட்டத்துக்காக இருக்கிறவங்க இல்லை மாம்பழம் மாம்பழம்னாங்க.
இல்லைங்க, அதாங்க குழம்புலங்க.
ஓ இன்னைக்கும் குழப்பிட்டேனான்றாரு.
அவரு மாம்பழன்றது தமிழ், அது இங்கிலீஷில் ஆப்பிள் அவர் அப்படின்னு அவர் நினச்சிருந்துருக்கலாம் இல்லையா? அவர் ரொம்ப இங்கிலீஷில் சொல்லணும்னு அமைச்சர் இல்லையா, கொஞ்சம் இங்கிலீஷில் சொன்னால் 4 பேருக்கு புரியும் இல்லையா? அப்படி சொல்லியிருந்துருக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டாவது இப்போ கேட்டு பாருங்களேன், ரெண்டுத்தையும் எடுத்து காமிச்சு இது என்ன மாம்பழம், இங்கிலீஷில் என்னன்னு கேட்டு பாருங்களேன், ஆப்பிள்னு சொல்லுவார் அவர். சொல்லி அப்போ அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு. அவரை நீங்கள் வந்து கூட்டணி கட்சிக்காரங்க தப்பாக எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவர் என்னவோ கரெக்டாக தான் சொல்கிறாரு.
ஏங்க இப்படியே போயிட்டு இருக்கிற சகுனத்தெல்லாம் பார்த்தா மோடி வந்து அமித்ஷா தான் பேர குழந்தைக்கு தொப்பியை போட்டு விட்டா பாரதிய ஜனதா சின்னம் போட்ட தொப்பியை அது போட்டுக்க மாட்டேங்குது, இவரு சின்னத்து பேரை மாற்றி சொல்றாரு. இப்படி ஒரே கலாட்டாவா இருக்காங்க.
கலாட்டா விடுங்க, நீங்கள் அங்கே போயிட்டீங்க வடநாட்டுக்கு, நீங்கள் இங்கே வாங்க. காட்பாடிக்கு பார்த்தீங்களா, சிமெண்ட் குடோனில் மூட்டை மூட்டையாக எடுத்துருக்காங்களாமே, எதுக்கு வச்சுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன? ஆமா ஆமா, ஒரு வேட்பாளர் வீட்டுல
இல்லை இல்லை, வேட்பாளரான்னு செய்தி உறுதியாகல, ஒரு சிமெண்ட் குடோனில் மூட்டை மூட்டையாக எடுத்தாங்களாம். சிமெண்ட் குடோனில் மூட்டை மூட்டையாக கோடி கோடியாக பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? அதுவும் பேக் பேக்காக போட்டு வச்சுருக்காங்களாம். வார்டு நம்பர், இந்த வார்டு, இந்த வார்டு நம்பர், வார்டு பிரித்து எதுக்கு வச்சுருக்காங்கன்னு நீங்களா ஒரு முடிவு எடுத்துங்க.
ஏங்க இவ்வளோ ரூபா அவர் பணம் வச்சிருந்தாருன்னு இன்னைக்கு போய் பிடிக்கிறாங்களே, இது ஏற்கனவே இந்த வருமான வரித்துறைக்கு தெரியாதாங்க?
ம் ஏங்க இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, நான் ஏழைகள் கட்சியின் தலைவனாக யாக்னிசம் என்ற ஒரு புதிய சித்தாந்தத்தை உருவாக்குறோம் என்ற முறையில் நான் சொல்கிறேன்.
ஆமா. ம்.
நம்மளுடைய ஆட்சியில் வருமான வரித்துறை என்ற ஒரு துறையே இருக்காது. அந்த துறை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு வருமான வரித்துறை, வங்கித்துறை, தேர்வாணையத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை, இந்த 4 துறைகளையும் நாம் எடுத்துருவோம்.
ஆமா,
இந்த 4 துறையையும் ஒழித்துருவோம் நாட்டிலிருந்து. இதுக்கு மாற்றாக ஒரே ஒரு துறை, பணத்தை பதிவு செய்யும் துறையை மட்டும் செய்வோம். அப்போ இந்த மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இடம் இருக்காது இல்லையா?
சூப்பர்.
சொன்னா புரிஞ்சுங்க.
பயங்கரங்க உங்களுடைய சிந்தனை எங்கேயோ போய்க்குது.
பாண்டியன் சார், இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதாவது பொள்ளாச்சி பாலியல் அந்த விவகாரத்தில் சிக்கின பெண்கள் பற்றி ஒரு தகவலை வெளியிட்ட எஸ்பி மீது எல்லாரும்
ஆமாம் ஆமாம் ஆமாம், எஸ்பியை மாற்றிட்டாங்க. இப்போ எஸ்பியை மாற்றிட்டாங்க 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 மாற்றிட்டாங்க.
எஸ்பியை மாற்றிட்டாங்க தெரியுமா? அந்த எஸ்பியை
அதனால் இப்போ கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் விசாரணை துரிதமாகவும் சரியாகவும் நடக்கணும். கொஞ்சம் ஓரளவுக்கு மக்களும் நம்மளும் நம்புவோம்.
அவர் பாவம் எந்த கஷ்டமும் இல்லாமல் இப்போ அவர் காத்திருப்போர் பட்டியலில் அவர் இருக்கிறாரு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
இதே நேரத்தில் நேற்று பாருங்க, ஒரு வைரல் வந்து எல்லா சோசியல் மீடியாவிலையும் பரவிச்சு.
ம் ம்
நெல்லையில் வந்து ஒரு ஸ்கூல் முடிஞ்சு அந்த பிள்ளைங்கள்லாம், பெண் பிள்ளைகள்லாம் பீர் குடிச்சு கொண்டாடி இருக்காங்க.
ம் ம்
எக்ஸாம் முடிஞ்சிட்டு ஸ்கூல் முடிஞ்சிட்டுன்ட்டு.
ம்
இதுக்கு என்ன சொல்லுவீங்க
ம் என்ன என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது? வருத்தம் வருத்தம்
நீங்கள்? ஏழைகளின் கட்சி தலைவர், இதை எப்படி சொல்லணும்ல நல்லா. ஏழை பெண் பிள்ளைகள் இப்படி பண்ணியிருக்கு, இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் இப்படி பண்ணிச்சுன்னா அப்புறம் இந்த மாதிரி தவறுகள் நடக்கும் தான்.
இல்லை இல்லை,
இந்த தவறுகள் நடந்ததுன்னா அப்புறம் நம்ம லபோதிபோன்னு கத்துறோம். இது நடக்காமல் முன்கூட்டியே இந்த பெண் பிள்ளைகளை அடக்க ஒடுக்கமாக பண்போடு வளரணும். அதையும் அதை பெற்ற பெற்றோர்களும் பண்போடு வளர்த்து கண்காணிக்கணும், நம்ம பிள்ளைங்க எப்படி போகுது என்ன பண்ணுதுன்னு. இதனால் இந்த மாதிரிலாம் இல்லாததால தான் சமூகம் சீர்கேடு அடைந்து இப்படி வந்து அங்கங்கேயும் இந்த மாதிரி பாலியல் வன்முறைகள் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்குது.
அதான் வருந்தத்தக்க நிகழ்வு தான். வருந்துறதை தவிர இப்போ நாம் எதுவும் பண்ணுறதுக்கு.
அப்புறம் இந்த மதுன்னா உடனே பெண்கள் மது பீர் குடித்தாங்கன்ன உடனே எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அதாவது போன எலெக்ஷனில் பார்த்தீங்களா, எல்லா கட்சிகளும் மதுவை ஒழிப்பேன் மதுவை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரே கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
இந்த எலெக்ஷனில் எந்த கட்சியும் மதுவை பற்றி பேசவே இல்லை.
எந்த மது சார்? மதுனா யார்? மதுபாலாவா? நீங்கள் கேட்குறது எனக்கு புரியல. அந்த மதுவை பற்றி பேசுறது இல்லைன்றீங்கன்னா நீங்கள் எமி ஜாக்சன்லாம் வேறு தொட்டு பேசிட்டீங்க. சாரி, தொடாமல், ஐயோ தொட்டு பேசுனீங்களோ தொடாமல் பேசுனீங்களோ, யாரோ தொட்டதை பற்றி பேசுனீங்க.
ஆமாம்,
அதனால் நான் கேட்குறேன். நீங்கள் மது மதுன்னு சொல்கிறது குடின்னு சொன்னால் ஓரளவுக்கு புரியும்.
நான் சொல்கிறது வந்து போதைக்காக சாப்பிடக்கூடிய போதை வஸ்துக்கள்.
ஏன்னா அதான் நீங்கள் சரி இல்லை மது மதுன்னு அழுத்தி பேசுறதுனால நான் ஒரு நகைச்சுவைக்காக கேட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இன்றைக்கு அரசே வந்து பர்மிஷன் கொடுத்து விஸ்கி, பிராந்தி, பீரு இதெல்லாம் வந்து ஒழிப்பேன்னு போன தடவை எல்லா கட்சிகளும் தேர்தலில் அழுத்தம் திருத்தமாக பேசினாங்க.
ஆமாம். ம் ம்
இப்போ யாருமே பேசலை.
ஆமாம்.
ஏன்னா போன தடவை வந்து ADMK வெற்றி பெற்றதுக்கே வந்து மதுவை ஒழிக்க மாட்டேன்னு சொன்னதால தான், ஓரளவுக்கு ஒழிப்போன்னு சொன்னதால தான் ஜெயிச்சதா மற்ற கட்சிகள் நினைச்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் இருக்கலாம்.
நீங்கள் என்ன சொல்றீங்க?
உண்மையாகவே ரொம்ப பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய அறிவார்ந்த அணுகுமுறையை கட்சிகள் கையாண்டிருக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெருசாக சொல்.
ஸோ இந்த மாதிரி அரசியல் கட்சிகள்லாம் இருக்கிறதால தான் இந்த மாதிரி வன்முறைகள் நடக்குது. வன்முறை நடந்த உடனே ஓடி போய் இவங்க பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதோ அவங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்குறதோ ஒரு நாடகத்தில் அரசியல் கட்சிகள்லாம் ஈடுபடுது, என்ன பண்ணுறது?
ம் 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 அதான், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி, நீங்களும் மக்களும் சரி. இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்களாம் மக்கள் ஆகிய நீங்கள் இவர்களை எப்படி பார்க்குறீங்க, இவர்களை எப்படி அப்புறப்படுத்தணுன்றதை நீங்களாக முதல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு வாய்ப்பாக எங்களை மாதிரி என்ன மாதிரி ஏழைகளிலிருந்து உங்களில் ஒருவனாக வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறோம், ஒரு ஆப்ஷனை கொடுக்குறோம். இப்போ 4 இருக்குது, 4 எது சிறந்தது அப்படின்னும் போது உங்களுக்கு தானாகவே எங்களை பற்றியான ஒரு தேர்வு வர்றதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. முதல்ல 100% வாக்களிங்க இந்த தேர்தலில், அதுதான் ரொம்ப முக்கியம்.
நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்சி தலைவனாகி கட்சி வளர்க்கணும்னு பாடுபடுறீங்க. ஒருத்தர் பாருங்க, பணம் இருக்குன்னு அவங்க வீட்டுக்காரர் ஒரு கட்சி ஆரம்பித்து அடித்தளம் போட்டு வச்சாருன்ட்டு சமையல் அறையில் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பெண்மணி வந்து இன்னைக்கு கட்சி தலைவராக வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க தான் pulwama தாக்குதலை தைரியமாக செயல்படுத்தி நடத்தின நம்ம பிரதமர் அப்படின்னு அந்த கூட்டணியில இருந்துக்கிட்டே ஓட்டு கேட்டிருக்காங்க.
pulwama தாக்குதலையே மோடி தான் பண்ணாருன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமா, அது தைரியமான பிரதமரா?
தைரியமா. அப்ப அவர் தீவிரவாதின்றாங்களா? இல்லை என்ன சொல்ல வராங்க ஒன்றும் புரியல.
இப்படிப்பட்ட தலைவர்களை, இப்படிப்பட்ட கட்சியை சேர்ந்தவங்களெல்லாம் பாரதிய ஜனதா கூட்டணிகளை வச்சிருக்குங்க.
ஓ
என்னங்க இது? அந்த அம்மா பிரேமலதா, Vijayakanth உடைய மனைவி, அவங்க என்ன அந்த கட்சிக்கு என்ன? Vijayakanth கட்சினாலே மனைவியும் மைத்துனர் தான் கட்சியா? அந்த கட்சியில இருந்துக்கிட்டு இதை இப்படி எல்லாம் உளறி கொட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இவங்களுக்கெல்லாம் மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? இவங்க என்ன பண்ண போறாங்க இந்த நாட்டுக்கு?
ஆ ம் சபாஸ், சரியான கேள்வி.
எம்பிஐ என்ன செய்ய போறாங்க?
சரியான கேள்வி. மக்கள் சிந்திச்சு உணர்ந்து முதல்ல இந்த தேர்தலில் 100% முதல்ல வாக்களிக்கணும். அதுதான் ஒரு கட்சியின் தலைவனாக இந்த அவலங்களை பார்த்து நான் சொல்ல விரும்புகிறது மக்கள்கிட்ட.
மிஸ்டர் பாண்டியன், இன்னொரு விஷயம் உங்களுக்கு இந்த தேர்தல் நேரத்தில் நான் பேசணும். எல்லா கட்சிகளுமே இலங்கை பிரச்சனையை பற்றி இதற்கு முந்தைய தேர்தல்களில் அதையே பிரதானமாக வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த தேர்தலில் இலங்கை தமிழர்களை பற்றி அப்படியே அம்போன்னு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் விட்டாச்சு.
சரி, எல்லா கட்சியும் விட்டாச்சுன்னு சொல்றதுல நீங்கள் இருங்க, ஒரே ஒரே நிமிடம்.
ஏன்னா கேளுங்க கேளுங்க, ஏன்னா இலங்கை தமிழர்களுக்காக மார்த்தட்டுன எல்லா கட்சிகளும் தலைவர்களுமே இன்றைக்கு அவங்க கட்சி சார்பாக எம்பி தேர்தலில் நிற்கிறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதை பற்றி யாருமே வந்து கண்டுக்கல.
அதான் நான் சொல்கிறேன்.
இங்கே உள்ள 7 பேரை வந்து விடுதலை பண்ணுன்றாங்க. அது கூட வந்து அந்த தேர்தல் அறிக்கை அப்போ காட்டினாங்க, அவ்வளோதான். இப்போல்லாம் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை, பேசுறது இல்லை.
நான் என்ன சொல்கிறேன், இதை பற்றி மக்களுக்கு தெரியும். மற்றவங்க எல்லாமே நான் இலங்கைக்காக போராடுகிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு வசனங்களே மட்டுமே சொல்லி வந்தாங்க. யாருமே தீர்வை முன்வைக்கல. இலங்கை பிரச்சனைக்கு ஈழத்துக்கான ஒரே தீர்வு என்ன தெரியுங்களா?
அதை என்னங்க தீர்வு வைக்க முடியும்?
நான்
கேளுங்க, அது அண்டை நாடுங்க.
சொல்கிறேன் ஒரே தீர்வு நான் சொல்கிறேன். ஏன் தீர்வு பண்ண முடியாது? ஏழைகள் கட்சி அடுத்த ஆட்சியை அமைக்குது. ஏழைகள் கட்சியின் பிரதமர் நான், அடுத்து நான் பிரதமர் ஆகிறேன். ஆன பிறகு செய்கிற இன்னொரு முக்கியமான வேலை என்ன தெரியுங்களா? இலங்கைக்கு ஒரே வார்னிங், நீ தொடர்ச்சியாக தமிழக மீனவர்களை சுட்டுட்டு இருக்கிற. அது தமிழக மீனவர்கள்னு இது வரைக்கும் சொல்லப்பட்டது. ஆனால் இனி அவர்கள் இந்திய மீனவர்கள். நீ ஒருத்த மேலே நீ கை வச்சுனா உன் மேலே வார், இலங்கை ரெண்டாக உடைக்கப்படும், தனி ஈழம், நாட்டை ரெண்டாக உடைக்கிறோம். எப்படி பாகிஸ்தான் இந்திரா காந்தி பாகிஸ்தானை அடித்து பங்களாதேஷ் தனியாக பிரித்து கொடுத்தாங்க. பங்களாதேஷ் என்ற நாடு பாகிஸ்தான்லேருந்து பிரிச்சது தான். அது போலவே நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் மிக மிக முக்கிய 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 உறுதியான ஒரு அறிக்கை என்னன்னா, இலங்கை இரண்டாக உடைக்கப்படும். இது ஏழைகள் கட்சியின் பிரதமர் வேட்பாளராக நான் பாண்டியன் இங்கிருந்து சொல்கிறேன். இலங்கை இரண்டாக உடைக்கப்படும், தனி ஈழம் மலரும், மலர்ந்தே தீரும்.
ஏங்க ரெண்டாடி வந்து உடைச்சி எப்படிங்க தனி ஈழம் மலரும்?
ஏங்க
வேணா தமிழர்கள்லாம் இருக்கிறது வந்து ஒரு நாடு தமிழ், தமிழ் இலங்கை.
நான் உதாரணமும் சொல்லிட்டேன். நான் தெளிவான உதாரணம் சொல்லிட்டேன். பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷை எப்படி இந்திரா காந்தி அம்மா கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இலங்கையிலிருந்து தனி ஈழத்தை கொண்டு வரும், வந்தே தீர்வோம். அதுக்கான அற்புதமான அற்புதமான ராஜதந்திர, உலக அளவிலான ராஜதந்திர நடவடிக்கைகளில் நாம் இப்பத்திலேருந்து ஈடுபட்டு இருக்கிறோம். உறுதியாக இதை செய்கிறோம். தனி ஈழம் மலரும். அது இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஏழைகள் கட்சியின் நான் பாண்டியன், நான் மலர வச்சே தீர்வேன். இது தேர்தலில் முக்கியமான வாக்குறுதி. இதை எடுத்துக்கோங்க.
ஓ சூப்பர், நன்றி பாண்டியன்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நேயர்களே, இது போன்ற இந்த நாட்டிலே என்ன நடக்குது என்கிற இந்த நிகழ்ச்சி தேர்தல் முடிவு வரை தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருப்போம். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.